இப்போ நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதாவது மாமிசம் சாப்பிட மாட்டேன், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அதை கடைபிடிக்கிறீங்க. அது மாதிரி சோறு, பிரியாணி இது இதெல்லாம் சாப்பிட மாட்டோம், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், தயிர், மோர், பால், தேன் இதைத்தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு உணவு முறையை கடைபிடி மனித உணவு முறையை நீங்கள் கடைபிடிப்பதாக இருந்தால் என்ன பண்ணணும்? அது அது எப்போ நீங்கள் வந்து தடுமாற்றம் உறுதியாக இருக்கணும். அதில் வந்து உறுதி எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து பல்வேறு இடங்களுக்கு போவீங்க, உங்கள் வேலை நிமித்தமாக பல்வேறு இடங்களுக்கு போவீங்க, பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அங்கெல்லாம் வந்து ஒரு உணவு பரிமாறுவார்கள். அவங்க வந்து ஒரு உணவு பரிமாறுவாங்க. அந்த உணவு வந்து நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதை எக்காரணம் கொண்டு அவங்ககிட்ட சொல்லிடணும், விளக்கி சொல்லிடணும். நான் வந்து இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுறேன், அதனால் நான் இந்த உணவெல்லாம் சோறெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட சொல்லிடணும். அந்த மாதிரி இடத்துக்கு நீங்களே மதிய உணவு கொண்டு போயிடணும். ஏதோ ஒரு நிகழ்ச்சி, நீங்கள் ஒரு வேலையாக போகிறீங்க, அங்கே வந்து அவங்களே உணவு தராங்கன்னு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க உங்ககிட்ட. ஆனால் அவங்க என்ன உணவு தருவாங்க? இந்த சோறு, பூரி, பொங்கல் இந்த மாதிரி தான் சா தருவாங்க, பிரியாணி இந்த மாதிரி தான் தருவாங்க. அப்போ நீங்கள் அதை சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா அது உங்கள் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க. அப்படிங்கும்போது அவங்க தருகிற நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே கையில் எடுத்துகிட்டு போயிடணும். நீங்களே மதிய உணவு எடுத்துகிட்டு போயிடணும். நீங்களே ஒரு காய்கறி பொரியல் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போயிடணும். காய்கறிகள், கீரைகள், பழங்கள் பழங்கள் இப்படி ஏதாவது கையில் உங்களுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதை மட்டுமே நீங்கள் சாப்பிடணும். மற்றவங்களுக்கும் கொடுக்க கொடுங்க, வாங்கி சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டோம். அந்த மாதிரி சொல்லிடணும், விளக்கி சொல்லிடணும். நான் இந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன், அதனால தான் எனக்கு நிறைய நல்ல நன்மைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. முன்னாடி ரொம்ப உடல் பருமனாக இருந்தேன், இப்போ உடம்பெல்லாம் வெயிட்டெல்லாம் குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குது. இந்த உணவு முறை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த உணவு கட்டுப்பாட்டை க உணவு கட்டுப்பாட்டை பின் சாப்பிட்றது உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுறதுல உள்ள பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது நாம் மட்டும் தனியாக தெரியும், அதுக்கு அதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. நம்ம விளக்கி சொல்லிடுவோம் நம்முடைய நிலைப்பாட்டையும் நாம் பின்பற்றுகிற ஒரு உணவு கட்டுப்பாட்டையும் அது பற்றி இந்த மாதிரி பார்க்குறவங்ககிட்ட சொல்லிடணும். சொல்லிட்டால் நமக்கு எந்த சிரமமும் கிடையாது. யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த உணவு கட்டுப்பாட்டை நம்ம கடைபிடிக்கணும்னு நினச்சாதான் சிரமமாக இருக்கும். யாரும் கேட்டால் அதை சொல்லுறதுக்கு நம்ம கூச்சப்படக்கூடாது, தயங்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. தயங்காமல் சொல்லிடணும். சொல்வதற்கு ஆரணம் ஆர்வமாக இருக்க வேண்டும். நான் நாலு பேர் சிரிப்பாங்க, சிரித்தா சிரிச்சிட்டு போட்டோம். நம்முடைய உணவோட சிறப்பு நமக்கு தான் தெரியும். அவர்களுடைய உணவு உணவு வந்து அவர்களுக்கு நோயை தரும். அவர்கள் உண்ணுகிற அந்த சோறு, பிரியாணி இதெல்லாம் நோயை தரக்கூடிய உணவு. நம்முடைய உணவு நாம் ஒரு மனித உணவு முறையை பின்பற்றுவதால் அந்த உணவு மனித உணவு மனித உணவுகள் என்பது மனித உணவு முறை என்பது நமக்கு ஆரோக்கியத்தை தரும். நோய் இருந்தால் குணமாகும். அதோட சிறப்பு நமக்கு தெரியும். அதை நம்ம அவங்ககிட்ட சொல்லலாம். இந்த மாதிரிங்க இதில் நல்ல சிறப்பு இருக்குது, நல்ல இதை நீங்கள் வந்து பின்பற்றலாம், நீங்கள் கூட பின்பற்றலாம், யார் வேணாலும் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்போவுமே நம்ம உணவு முறை நமக்கு அதோட சிறப்பு தெரிஞ்சு தான் நம்ம அந்த உணவு முறையை பின்பற்றுறோம். அதனால் அதை எப்போவுமே வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் அதை விட்டே கொடுக்கக்கூடாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்களா, அந்த கல்யாண வீட்டில் கூட நீங்கள் பந்தி பந்தியில் உட்காந்துருங்க. பந்தியில் உட்காந்துட்டு அவங்க வைப்பாங்களே காய்கறி பொரியல், அதையே கொஞ்சம் நிறையா வைக்க சொல்லுங்கள். சோறுலாம் வச்சா சோறுலாம் வேண்டாம், காய்கறி பொரியலே நிறையா வைங்க.
எதெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதை மட்டும் நிறையா வைங்க, நிறையா வைங்க, வைக்க சொல்லிவிடுங்க. அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கூச்சப்படவே கூடாது. நாம் இப்போ ஒரு உயர்வான ஒரு விஷயத்தை கடைபிடிப்பதற்கு நாம் கூச்சப்பட்டால் கண்டிப்பாக உங்களால் உணவு க உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கவே முடியாது. உணவு கட்டுப்பாடுங்கிற இதை சாப்பிட்டா உடம்பு வெயிட்டு குறைஞ்சிரும், நோய் குணமாகும் அப்படிங்கிறது வந்து சரிதான். ஆனால் அதை பின்பற்றுறது தான் இப்போ இங்கே பெரிய சிரமம். அதை பின்பற்றுவதற்கு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போய் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ வேலை நிமித்தமாக பல்வேறு இடங்களுக்கு செல்வோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், கல்யாண கல்யாண நிகழ்ச்சிக்கு போவோம், ஏதோ திருமண நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு, இதெல்லாம் இப்படி பல இடங்களுக்கு நம்ம வந்து நண்பர்களோடு இருப்போம். அப்போல்லாம் நம்ம உணவு கட்டுப்பாட்டை அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் டீ குடிக்க மாட்டேன், டீ கடைக்கு போக வேண்டியிருக்கும். அப்போது நான் டீ குடிக்க மாட்டேன், இல்லை சுகர் போடாமல் டீ கொடுங்க, இல்லை பால் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் உணவு கட்டுப்பாட்டை எப்போவுமே நீங்கள் வந்து முன்மொழியை விடவே கூடாது. விட்டுட்டிங்கன்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அது அப்போ உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. அப்புறம் உடல் பருமன் அதிகமாகிட்டே இருக்கும், நோய் அதிகமாகிட்டே இருக்கும், நோய் எதுவும் குணப்பாது. அப்புறம் அவஸ்தைப்பட போகிறது நீங்கள் தான். ஐயோ மற்றவங்ககிட்ட நம்ம தனிமைப்படுறோமே அப்படின்லாம் இருக்கும். அப்போது அதே மாதிரி வந்து நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, நீங்கள் ப த சோறு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மதிய உணவு சாப்பிட்றும் போது மற்றவர்களோடு உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு நீங்கள் எதை சாப்பிடுவீங்களோ மற்ற அவங்க அந்த உணவு மற்றவங்ககிட்ட இருந்தால் அதை மட்டும் வாங்கிக்கோங்க. உங்கள் உணவு மற்றவங்ககிட்ட கொடுங்க. உங்கள் உணவு பகிர்ந்து உண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவை மற்றவங்க சாப்பிடும்போது அந்த உணவெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைங்க அது வேண்டான்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட ஏதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஏதாவது இருக்குதா, ஏதாவது பொரியல், காய்கறி பொரியல் இருக்குதா, அதை வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. அல்லது சுண்டல் அந்த மாதிரி எதாவது இருக்குதா, அந்த மாதிரி நாம் சாப்பிடக்கூடிய நமது கொள்கைக்கு உணவு முறைக்கு மனித உணவு அது வந்து மனித உணவா அப்படின்னு பார்த்து அதை வாங்கி சாப்பிட்ணும். அது மனித உணவுகளில் அது வருமா அப்படின்னு கேட்டு கே இதில் என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சேர்த்து கேட்டு சாப்பிட்ணும். அது மாதிரி கடைகளில் போகிறோம் அப்படின்னா கடைகளில் போனால் அந்த மெதுவடைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் உளுந்து தான் போட்டு முழுக்க முழுக்க உளுந்தால் தான் அது செய் உளுந்து மாவால் தான் அது செய்யணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து கலப்படம் பண்ணுறாங்க. கரு அரிசி மாவு சேர்க்குறாங்க, கடலை மாவு கடலை மாவு சேர்த்தா பரவாயில்ல, கடலை வந்து அது நம்ம வந்து அனுமதிக்கப்பட்டது தான், அது மனித உணவுக்குள்ளே தான் வருது. ஏன்னா கடலையெல்லாம் மனித உணவு தான். ஆனால் அரிசி வந்து மனித உணவு கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உளுந்து முழுக்க முழுக்க உளுந்து மாவு மட்டுமே பயன்படுத்தாமல் அந்த பயன்படுத்தி அந்த மெதுவடையை அவங்க பண்ணுறதில்ல. முழுக்க முழுக்க உளுந்து உளுந்து மாவு மட்டுமே பயன்படுத்தி அவங்க அந்த மெதுவடையெல்லாம் சுடுறதில்ல கடைகளில். அவங்க அதோட என்ன சேர்க்குறாங்க, அரிசி மாவு சேர்க்குறாங்க, அப்புறம் மைதா மாவு கூட சேர்ப்பாங்க போலுக்கு. இப்படி கலப்படம் பண்ணி தான் அவங்க அந்த பொ அந்த மெதுவடையெல்லாம் செய்கிறாங்க. அதனால் நம்ம நம்பி ஏமாந்து அதை சாப்பிட்றக்கூடாது. ஏன்னா அவங்க சே கலந்துருப்பாங்க, கலந்துக்காம கூட இருந்திருப்பாங்க. அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அதை மெதுவடையெல்லாம் நம்ம கடைகளில் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. மசாலா வடை சாப்பிடலாம். ஏன்னா அதில் வந்து என்னது பருப்பு தானே சேருது, வேறு தானியங்கள் எதுவுமே அதில் சேர்க்கப்படுவதில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், மெதுவடை சாப்பிட்லாம். இல்லை அதுலேயும் ஏதாவது கலப்படம் பண்ணுறாங்களா அதை கே தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இதை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி விசாரித்து இப்படி தான் நம்ம சாப்பிட்ணும். இவ்வளோ பொறுப்பு இருக்குது உணவில் வந்து, இவ்வளோ கவனம் இருக்குது. சும்மா பத்தோட பதினொன்னா என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி சாப்பிட்டு போகிறது தான் புத்திசாலின்னு நினச்சிங்கன்னா கடைசியில் நீங்கள் அவஸ்தைப்பட, எல்லோரும் அவங்கவுங்க சாப்பிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் வந்து நோய்களை அந்த அதை சாப்பிட்டதுனால ஏற்படுகிற உடல் பருமன் நோய்கள் அதோட அவஸ்தைப்பட போகிறது யார்? நாம தான். மன உறுதி இருக்காது, சோம்பேறித்தனம் வந்துடும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சோறு இதெல்லாம் சாப்பிட்டா சோம்பேறித்தனம் வரும். சோம்பேறி தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும், தாழ்வு மனப்பான்மை வரும், ஒரு லட்சிய மனப்பான்மை வராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மூட நம்பிக்கை ஏற்படும். இயற்கையை பற்றி சிந்திக்க முடியாது, இயற்கையை பற்றின உண்மை வந்து நமக்கு வராது. ஒரு அலட்சியவாதிகளாக மாறிவிடுவீர்கள். உடற்பயிற்சியெல்லாம் பண்ண மாட்டீங்க. பெரும்பாலான மக்கள் ஏன் எப்படி இருக்காங்க? அதெல்லாம் இந்த உணவை சாப்பிட்டு தான். பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்கிறதில்ல, அதிகாலையில் எழும்புறதில்லை, ஒரு லட்சிய உறுதியெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, சும்மா உட்காந்துட்டு ஏதாவது வெட்டி கதை பேசிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு ஏனோ தானோன்னு ஒரு அலட்சியமாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. இது பேர் வாழ்க்கையே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த உணவு தான் காரணம். இந்த உணவு உண்பதால் தான் காரணம். அதனால் உடல் பருமன், நோய், ஒவ்வொருத்தருக்கும் நோய் இருக்குது. எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த உணவுகள் தான். அதனால் அது வேண்டான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் நம்ம கூச்சப்படவே கூடாது. நாலு பேர் சிரிப்பாங்க, உறுதியாக நிற்கணும். உறுதியாக நிற்கும் போது தான் இப்போ சிரிப்பாங்க. நம்ம வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டு மூணு வருஷமாக பார்க்குறாங்க, இவர் வந்து மனித உணவு முறை தான் பின்பற்றுறாரு, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் அவர் நம்மளால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு அப்போ அவங்க ஒத்துப்பாங்க. அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்போம், உடல் எடை குறைஞ்சிரும், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மற்றவங்களாம் வந்து உடல் உடல் பருமன் அதிகமாக இருக்கும், ஏதாவது நோய் வேறு இருக்கும், சுகர் எல்லாம் வந்துடும். நம்ம நம்மக்கிட்ட கேட்பாங்க, நம்ம மனித உணவு முறை உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுகிற நம்ம கேட்பாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது நோய் இருக்கான்னா, இல்லைங்க என் உடம்புல எதுவும் நோய் இல்லை, காரணம் நான் பின்பற்றுகிற அந்த மனித உணவு முறை தான். இந்த உணவை சாப்பிட்டனால்தான் எனக்கு இந்த மனித உணவு முறையை பின்பற்றியதால் தான் எனக்கு நோயே வருவதில்லை. சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடாமல் இருந்ததுனால தான் எனக்கு நோயே வருவதில்லை, மாமிசம் சாப்பிடுவதில்லை நான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிலர் கேட்பாங்க, இதில் வந்து இப்படி சொல்லும்போது தான் சிலர் கேட்பாங்க, சார் எனக்கு எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அப்போது இதை நான் ஃபாலோ பண்ணலாமா, என்னெல்லாம் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்பாங்க. கேட்கும்போது நம்ம அந்த உணவு முறையை அவங்களுக்கு சொல்லுவோம், நல்லாயிருக்கு சார், நானும் பின்பற்றி பார்க்குறேன். அப்போ அது நமக்கு ஒரு பெரு, அப்போ மற்றவங்களுக்கு நாம் உதவி செய்கிறோம். அப்போ நாம் நம்முடைய உணவு கட்டுப்பாட்டை ம பிறருக்கு சொல்வதன் மூலம் நாம் மட்டும் பயன்படுவது போல மற்றவங்களுக்கும் அது பயனாக அமையுது. அது பரவுது, அது ஒரு கருத்தாக பரவுகிறது. அவர் ப அவங்களுக்கும் அது ஒருவேளை நன்மை தருமானால் அவர் அவங்க மூலமாக இன்னும் நிறைய பேத்துக்கு அது போகும். அதனால் நாம் ஒரு நம் நாம் செய்கிற நாம் பின்பற்றுகிற அந்த மனித உணவு முறை என்பது, அந்த உணவு கட்டுப்பாடு என்பது நமக்கு மட்டுமல்ல, அது பலருக்கும் நன்மை தருகிறது என்பதை பு புரிந்து அது அதை வந்து அதோட மதிப்பு அப்போ தான் உங்களுக்கு தெரியும், அதோட மதிப்பு. அதனால் அதை அதை வந்து பின்பற்றுவதற்கு நம்ம கூச்சப்படக்கூடாது, தயங்கக்கூடாது தயங்கக்கூடாது. தைரியமாக பெருமையாக அதை வந்து கடைபிடிக்கணும் என்பது தான்.